காளியம்மாளை வழிமறித்த மர்ம நபர் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. இரு தினங்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா மே பதினெட்டு தினத்திற்கான அனுசரிப்பு அப்படிங்கிறது அந்த வருத்தங்கள் அனுசரிக்கிறது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை அலுவலகமான ராவணன் குடிலில் நடந்தேறியது. அந்த இடத்துல அண்ணன் seeman அவர்களுடன் பல வேட்பாளர்களும் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அதில் முக்கியமாக மயிலாடுதுறை வேட்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்களும் கலந்து கொண்டிருந்தது அனைவருக்கும் தெரிய வந்தது. அதற்காக அவர்களுக்கு வந்து எக்கச்சக்க ஃபோன் கால்ஸ் உடனே அவங்க வந்து சென்னையில் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே இன்டர்வியூக்கு கூப்பிடலான்னு நிறைய பேர் கூப்பிட்டுருந்ததை அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அங்கே பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சில வலையொலி நண்பர்கள் வந்து அவங்கக்கிட்ட ஒரு பேட்டி கேட்கலாம்னு நினைக்கும் போது அவங்க அந்த பேட்டியை கண்டுட்டு இருக்கும்போது அவர்கள் பேசக்கூடிய பல விஷயங்களை பார்த்து அங்கே ஒரு நபர் வந்து தன்னை அறியாமல் கைத்தட்டி ரொம்பவும் கொண்டாட்டத்தோடு இருந்தார். அவர் ஒரு சாதாரண மனிதர். அவர் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக காளியம்மாள் அவர்கள் செல்லும் வரை விடாமல் எங்களுடைய அத்தனை வாக்குகளும் உங்களுக்குத்தான், அது மட்டும் இல்லாமல் கடையநல்லூர் தொகுதியில் இருக்கக்கூடிய நாங்கள் அனைவரும் நம்புவது உங்களை தான், எங்கள் வாக்குகள் உங்களுக்கு தான், விட்டு விடாதீர்கள், நீங்கள் நிச்சயம் வெல்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக பேசினது. அது மட்டும் இல்லாமல் தலைமையிடமும் போய் இதை சொல்லுங்கள், நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க, உங்களுக்கு துணையாக நான் இருப்போம், நம்மள மாதிரி ஆட்கள் வரணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசிய அந்த நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள் எல்லாரையும் பிரமிப்பில் ஆழ்த்தியது. கடைசி வரை அக்கா காளியம்மாள் சென்று அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராவணன் குடியிலிருந்து கிளம்பும் வரை அந்த இடத்துல நின்று அவர் ஆதரவு தெரிவிச்சிருந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு பாராட்டை பெற்ற நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அவர் பேசிய அந்த காணொலியை இணைச்சி விடுறேன் பாருங்கள்.
நான் இன்னைக்கு நம்ம தொகுதி வந்து உங்களுக்காண்டி காத்திருக்கு. நான் உங்களுக்காண்டி வந்து போராடுவேன். ஆனா எனக்கு ஒரு போஸ்டிங் கொடுங்க, வேற ஒண்ணும் கேட்கல.
நேரம் ஆகுதுண்ணே. அண்ணா அவங்க சாப்பிட்டாங்கண்ணா, நேரம் ஆகுது. நீங்க போங்க. சீக்கிரம் வா, சீக்கிரம்.
தலைவர்கிட்ட காட்டி பேசுங்க, நான் போராடுறேன். ஆமா, இது கத்தல இல்ல, இது ஆனந்தம்.
அவனை அமைதியா இருக்க சொல்லுங்க.
<laughs>